நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படிங்கிற சந்தானம் டயலாக்ல வர்ற அந்த அப்பா டக்கர் யாரு? இந்த சொல்லாடல் சென்னைக்குள்ள எப்படி வந்திருக்கு? அமிர்தலால் விட்டல்தாசு தக்கர் அப்படிங்கிறவர் 1869வது வருஷம் குஜராத் மாநிலத்துல பிறந்திருக்காரு. இவர் வந்து ஒரு சமூக சேவகர், சமூக செயல்பாட்டாளர். இவரை மக்கள் எல்லோருமே அன்போட டக்கர் பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஏன் நம்ம காந்தியடிகள் கூட இவரை பாப்பான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. குஜராத்தில பாப்பான்னா அப்பா, தந்தை அப்படின்னு அர்த்தம். இதனாலேயே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து இவரை வந்து அப்பா தக்கர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இவர் ஒரு சமூக சேவகர் மட்டும் இல்லாம இவர் ஒரு மிகப்பெரிய அறிவாளின்னும், இவருக்கு பெரும்பாலான உலக விஷயங்கள் எல்லாமே தெரியும் அப்படின்னும் வரலாறு சொல்லுது. அதனாலதான் இப்ப ஒருத்தங்க ஏதாவது சொன்னா உனக்கு எல்லாம் நீ தெரிஞ்சவனா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அப்படின்ற சொல்லாடல் இங்க சென்னைக்குள்ள வந்திருக்கு.